அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருமண தடை நீங்கவும் தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமை உண்டாகவும் சித்தர்கள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த விரலி மஞ்சள் ஏலக்காய் தாந்திரிக முறை மற்றும் மந்திரத்தினை பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஜாதகக்காரர்களாக இருந்தாலும், உங்கள் நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் தோஷத்தின் வீரியமானது நிச்சயம் குறையும். திருமணமாகாத பெண்கள் வளர்ப்பிறையில் வரும் முதல் வியாழக்கிழமையன்று மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் ஒரு தாம்பூலத்தட்டில் மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, கற்கண்டு இவற்றுடன் இரண்டு விரலி மஞ்சள், இரண்டு ஏலக்காய் ஆகியவற்றை வைத்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். திருமணமாகாத ஆண்கள் விரலி மஞ்சள் தவிர மற்ற அனைத்து பொருட்களையும் வைத்து வளர்ப்பிறையில் வரும் முதல் வெள்ளிக்கிழமையன்று இந்த தானத்தினை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து பதினோரு வாரங்கள் செய்து வந்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும். இந்த பரிகாரத்தோடு சேர்ந்து வெள்ளிக்கிழமையன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பான பலனை தரும். திருமணமான தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமை உண்டாக ஒரு வெள்ளிக்கிழமை நாளன்று காலை ஆறு மணிக்கு குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு இரண்டு ஏலக்காய்களை உள்ளங்கையில் மூடி வைத்துக்கொண்டு இன்னொரு மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹ்ரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்திரீ புருஷ வசீகரி க்ளீம் க்ளீம் மம வசம் குரு குரு சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்துவிட்டு உங்கள் கையில் இருக்கும் ஏலக்காயை நன்றாக பொடி செய்து பாலிலோ அல்லது தேநீரிலோ கலந்து கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் கொடுக்க வேண்டும். தொடர்ந்து இருபத்தி ஒரு வாரம் இப்படி செய்து வந்தால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையும்.